அ.நெடுங்குளம் கிராமத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் பிறந்தநாள் விழா இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள அ.நெடுங்குளம் கிராமத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் கதர் கிராம தொழில்கள் வாரியத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா இளையான்குடி அருகே உள்ள அ.நெடுங்குளம் கிராமத்தில் இன்று நடைபெற்றது. பிறந்தநாள் விழாவை அ.நெடுங்குளம் திமுக கிளை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வே. கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் பள்ளி மாணவர்கள், மாணவிகள் இனிப்புகள், நோட்டு புக்கு வழங்கும் விழா நடைபெற்றது. முன்னதாக அந்த கிராமத்தில் உள்ள பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கி இலவச நோட் புத்தகங்களை நிர்வாகிகள் இன்று காலை சுமார் பதினோரு மணியளவில் வழங்கினர்.
வாரா வாரா செல்லு விட்றா. டேய், நோட்டு வாங்கினா ஸ்கூல்ல வாங்கக்கூடாதுடா டேய்.
ஆமா.